அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஓரெழுத்து ஒரு மொழிகளும் அவற்றின் பொருளும். முதல்ல நம்ம ஓரெழுத்து ஒரு மொழினா என்னன்னு பார்க்கலாம். அதாவது ஓரெழுத்து, ஒரே ஒரு எழுத்து வந்து ஒரு எழுத்து வந்து தனித்து நின்று பொருள் தரும் சொல்லாக அமைவது தான் ஓரெழுத்து ஒரு மொழின்னு சொல்கிறோம். ஓரெழுத்து ஒரு மொழிகளில் மொத்தம் வந்து நாற்பத்தி இரண்டு இருக்குது அப்படின்னு நன்னூலில் சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்களில் நாற்பது எழுத்துக்கள் நெடிலாகவும் இரண்டு எழுத்துக்கள் குறிலாகவும் அமைந்திருக்குதுன்னு சொல்கிறாங்க. அந்த குறிலில் இரண்டு எழுத்து எது அப்படின்னா நோ து அப்படிங்கிற இரண்டு எழுத்துக்கள். சரியா? இங்கே பாருங்க, முதல்ல ஒன்று ஆ. ஆ அப்படிங்கிறது ஒரு எழுத்து. ஆ என்ற ஒரு எழுத்து வந்து பசு என்ற பொருளை தருது. தனித்து நின்று பொருள் தரக்கூடியது தான் ஓரெழுத்து ஒரு மொழி நம்ம சொல்கிறோம். ஆ பசு. ஆ என்ற சொல் பசுவை குறிக்குது. இரண்டு ஈ கொடு. மூன்று உ இறைச்சி. நான்கு ஏ அம்பு. ஐந்து ஐ தலைவன். ஆறு ஓ மதகு நீர் தாங்கும் பலகை. ஏழு கா சோலை. எட்டு கூ பூமி. ஒன்பது கை ஒழுக்கம். பத்து கோ அரசன். பதினொன்று சா இறந்து போ. பனிரெண்டு சி இகழ்ச்சி. பதிமூன்று சே உயர்வு. பதினான்கு சோ மதில். பதினைந்து தா கொடு. பதினாறு தீ நெருப்பு. பதினேழு தூ தூய்மை. பதினெட்டு தே கடவுள். பத்தொன்பது தை தைத்தல். இருபது நா நாவு. இருபத்தி ஒன்று நீ முன்னிலை ஒருமை. இருபத்தி இரண்டு நே அன்பு. இருபத்தி மூன்று நை இழிவு. இருபத்தி நான்கு நோ வறுமை. இருபத்தி ஐந்து பா பாடல். இருபத்தி ஆறு பூ மலர்.
இருபத்தி ஏழு பே மேகம். இருபத்தி எட்டு பை இளமை. இருபத்தி ஒன்பது போ செல். முப்பது மா மாமரம். முப்பத்தி ஒன்று மீ வான். முப்பத்தி இரண்டு மூ மூப்பு. முப்பத்தி மூன்று மே அன்பு. முப்பத்தி நான்கு மை அஞ்சனம். முப்பத்தி ஐந்து மோ முகத்தல். முப்பத்தி ஆறு யா அகலம். முப்பத்தி ஏழு வா அழைத்தல். முப்பத்தி எட்டு வி மலர். முப்பத்தி ஒன்பது வை புல். நாற்பது வௌ கவர். நாற்பத்தி ஒன்று நொ நோய். இது வந்து குறில். நாற்பத்தி இரண்டு தூவும் குறில் தான். மற்ற நாற்பதுமே உன். தூணா உன். நாற்பதுமே நெடில். Thank you to all.